spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் 25.04.2024 முதல் அடுத்த மாதம் மே மாதம் 20.05.2024 இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாடுது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேஷராசிக்கு வர்றார். மேஷராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியனும் அங்கே இருக்கார். சூரியனிடம் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனந்தம் பெண்ணாந்தம். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான், இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். 12 ராசிகளுக்குமான சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன் பார்த்துட்டு வரோம். சுக்கிரன் வந்து இந்த மாதம் 25.04.2024 மே மாதம் 20.05.2024 வரைக்கும் சஞ்சரிக்க போகிறார். மீனராசிலேருந்து மேஷராசி அதுக்குண்டான பலன் தான் பார்த்துன்னு வரோம். அப்போ அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார். 8ல் சுக்கிரன் இருந்தார், உச்சம் பெற்றிருந்தார். இருந்தாலும் அவரால் நற்பலன்களை வாரி வழங்க முடியலை.
இரண்டாவது வகையில் பார்க்கும்போது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் அவ்வளோவா நட்புறவு இல்லாமல் தான் இருக்கும். உங்களுடைய வீடு சூரிய ராசியாதிபதி சூரியனாக சொல்லப்படுகிறார். அப்போது அப்பேற்பட்ட அந்த சூரியனுடையும் குருவோடையும், குருவும் ஆகாதவருக்கு சூரியனும் ஆகாது. அவங்க ரெண்டு பேரோட தான் வந்து இணைஞ்சு இந்த ஒரு மாத காலம் இருக்க போகிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த இடம் வந்து 9ஆம் இடமாக அமையுது. அப்போது கண்டிப்பாக உங்கள் தந்தை வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரும். தந்தையாருக்கு உடல்நலை வந்து கெட்டு போகும். நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அந்த சூரியன், தந்தை கிரகமான சூரியனும் உச்சம் பெற்று அங்கே இருக்கார். அவருக்கு கூட சுக்கிரன் இருக்கிறனால கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் தந்தை வழி சொத்து, ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை, அதெல்லாம் கூட இப்போ தள்ளி போகிறது நல்லது. அதில் ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு நீங்கள் வரலாம். அது இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் அவரும் வந்து அந்த இடத்துல இருக்கார். அது குரு இருக்கிறது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவர் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க மாற போகிறார். எப்படி இருந்தாலும் பார்வை பலன் தான் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது. அப்போது அந்த சுக்கிரன் வந்து அந்த 9ல் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை பண்ணி கொடுப்பார்னா, இது மாதிரி தந்தை வழி உறவுகளுக்கு பிரச்சனை கொடுப்பாரு. அது இல்லாமல் போட்டா போட்டி கொடுப்பாரு. அதாவது இப்போது நீங்கள் ஒரு இது பண்ணால் இன்னும் உங்களுக்கு சொந்தக்காரங்களோ இல்லை கூட இருக்கவங்களோ அவங்க உங்களுக்கு போட்டியாக வந்து நிற்பாங்க. ஒரு தொழிலோ உத்தியோகம் வியாபாரமோ அந்த மாதிரி இருக்கும்போது அப்போது நீங்கள் அதெல்லாம் சமாளிச்சுட்டு தான் வரணும். எதிரிகள் தொல்லை கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இதெல்லாம் வந்து இறை வழிபாடுகள் பரிகாரங்கள் மூலிமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் அந்த தியான முறையில் ஈடுபட்டு இறை வழிபாடு அடிக்கடி கோயில் போகாத கூட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பொதுவாக சிம்மராசிக்காரங்க அவ்வளோ போக மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னு தெரியுது. அப்போ கண்டிப்பாக கோயில் போயிட்டு வரலாம். கோயில் போயிட்டு வந்தால் அந்த கோயில் கெடுபலனும் குறையும்னு தெரியுது. அப்போ கண்டிப்பாக போயிட்டு வரலாம். உங்களுக்கு என்ன பிடிச்ச சாமியோ அதை போய் கும்பிட்டு வரலாம், வழிபாடு வரலாம். பெரும்பாலும் வந்து உங்கள் ராசியாதிபதிக்கு சிவன் வழிபாடு ரொம்ப உகந்தது, அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். ஏன்னா சுக்கிரன் பயிற்சியாக இருக்கனால சுக்கிரனுடைய பலன் தான் சொல்லிட்டு வரேன். அதனால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷம். அந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலை போயிட்டு வர்றது விசேஷமாக சொல்லப்படுது. தாயாரும் பார்க்கணும். தாயார் பார்க்குறது சுக்கிரனுக்கு வந்து அதிதேவதை தாயார் தான். தாயார் மகாலட்சுமி அப்படி சொல்லுவாங்க. அந்த தாயார் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் வெள்ளிக்கிழமையில். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். தான தர்மங்கள் வந்து சுமங்கலிக்கு நிறைய தாம்பூலம் கொடுத்து உதவி பண்ணலாம். அவங்களே வயதான சுமங்கலிகளாக இருப்பாங்க, யாரும் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பாங்க, ஆதரவற்று இருப்பாங்க, அவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய கெடுபலங்கள் குறையும். இது இல்லாமல் கண் கொஞ்சம் பிரச்சனையை பார்த்துக்கணும். நீங்கள் கண்ணுடைய பிரச்சனை சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு அந்த சூரியனு சேரும்போது கண் வலி, கண் பிரச்சனை, கண் நோய் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்வை குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அதை நீங்கள் மருத்துவ பிரச்சனை மாதிரிலாம் செஞ்சுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் குருவும் இருக்கிறனால அவர் வந்து இவர் சுக்கிரன் கொடுக்குறத குரு தடுத்துருவார், குரு கொடுக்கறத சுக்கிரன் தடுத்துருவார். இப்படி தான் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறனால இந்த சேர்ந்துருக்கிற காலகட்டங்களில் ஒருத்தர் கொடுப்பதை ஒருத்தர் தட்டி பறிப்பார். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு செய்ய வேண்டிய வேலை இன்னொருத்தர் மூலமாக செய்ய வைக்கணும். அப்போ அதுக்குண்டான பரிகாரமாக அமைஞ்சிடும். அந்த செய்யக்கூடியவங்க உங்களுக்கு வந்து நம்பிக்கை உள்ளவங்களாக இருக்கணும். அது முக்கியமாக பார்த்துக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி நல்லது நடக்கும். அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தைரியம் மேலோங்கும், துணிச்சல் வந்து நிற்கும். எதாக இருந்தாலும் ஒரு இது செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்ற ஒரு தைரியம் துணிச்சல் வந்துடும். அது செய்வீங்க. அப்போ கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பார்வை பலன் வந்து நல்லதாக இருக்குது. இருக்கும் பலனை விட பார்வை பலன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் முழு மூச்சாக இறங்கி பண்ணலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் போடலாம். இறை வழிபாடு தான் மிக்க சால சிறந்தது. அந்த இறை வழிபாடு பண்ணுவாங்க. புதன் சனிக்கிழமை பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. சோமவாரம் சிவன் வழிபாடு வச்சுங்க, பிரதோஷ வழிபாடு வச்சுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் பெண்கள் பெண் தெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வரணும். அப்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனைகள் சீரும். இது இல்லாமல் கல்யாண கோலத்தில் இருக்கிற பெண்ணுக்கு உதவி பண்ணுறது, சின்ன சின்ன பெண் குழந்தைங்களுக்கு படிப்புக்கு செலவுக்கு உதவுறது, இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அப்போ அந்த சந்தோஷப்படணும், பெண்கள் சந்தோஷப்படணும். அப்போ சந்தோஷப்படும் போது உங்களுக்கு வந்து இந்த கெடுபலன் குறைஞ்சி நற்பலன்கள் கூடும் அப்படி தான் சாஸ்திரம் சொல்லுது. இது பண்ணிட்டு வரணும். அப்போது இந்த குரு சுக்கிர பயிற்சியில் பாதி பலன் கெடுபலனாக இருக்கும், பாதி பலன் நற்பலனாக இருக்கும். ஈக்குவலாக தான் இருக்க போகுது. அதனால் இது நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க. நான் சொன்ன இறை வழிபாடு பண்ணுவேன், பரிகாரம் பண்ணுங்கள், தான தர்மம் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சுக்கிர பயிற்சி நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு கடைசியாக ஒன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து அவ்வளோ கடவுள் நம்பிக்கை குறைவாக தான் இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப இருக்க. அப்போ நீங்கள் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் கூட இல்லை. வீட்டில் தைரியமாக பண்ணலாம், தியானம் பண்ணலாம். ஒரு பெண் தெய்வத்தை நினச்சிங்க, அது இஷ்ட தெய்வமாக கூட இருக்கலாம். அதை நினச்சிக்கிட்டு அனுதினமும் வீட்டில் இருக்கும்போது தியானம் பண்ணி ஒரு ஜபமாலை வாங்கி வச்சுங்க. அந்த மந்திரம் சொல்லுங்கள், மூல மந்திரம் சொல்லுங்கள். மூல மந்திரம் உபதேசம் பெறலைன்னா சாதாரண காயத்ரி சொல்லுங்கள். கடையில் புக்கெலாம் புஸ்தகம் கிடைக்கிது, பாட்டு புஸ்தகம், இந்த தாயார் பற்றி, லக்ஷ்மியை பற்றி, அம்மனை பற்றிலாம் இருக்குது. அதெல்லாம் பாடுங்க. அதனுடைய மந்திரங்கள் இருக்கும், போற்றி போற்றி இருக்கும், அதெல்லாம் சொல்லிட்டு வாங்க. இதெல்லாம் வீட்டில் இருந்து கூட நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் அந்த நாமாவகை சொல்லிட்டு வரணும், அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்கும் சொல்லி, நீங்கள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிர பயிற்சி நல்லா தான் இருக்க போது, அதுக்கு நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நாளும் போயிட்டு வாழ்னு வாழ்த்தி என்னோடய உபாசனை மகாவாராகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாகி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணம் கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.